ஹாய் விவர்ஸ், நான் இப்போ எங்கள் வீட்டு மாடியில் வச்சுருக்க ஒரு ரெட் ரோஸ் செடி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இதோட ஹிஸ்ட்ரி சொல்லிடுறேன். இது நாங்கள் ஒரு ஸ்ட்ரீட் கார அண்ணா கிட்ட தான் வாங்கினேன். இது வந்து பெங்களூர் வெரைட்டி ரோஸ், பெங்களூர் ரோஸ் இது. இவளுடைய பேர் வந்து மீனா. ஏன் நான் அந்த பேர் வச்சேன், அதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இந்த மிக்ஜாம் புயல் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ அந்த மழையில் நல்லா பூத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டவுன் ஆகிடுச்சு, பூவே வர்றது கிடையாது. ஒரு பூ கூட வராது, அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் நல்லா தான் தண்ணி ஊற்றினோம், ஆனால் ஏன் வரலன்னு தெரியல. ஒரு நாள் நாங்கள் ஃபிஷ் வாஷ் பண்ணுறதுக்கோசம் மாடிக்கு வந்திருந்தோம். அப்போ வாஷ் பண்ண தண்ணியை எங்கள் பொண்ணு கீழே ஊற்ற சொன்னால் அந்த செடியில் எதுவுமே ஊற்றிட்டா. சரி, குழந்த தெரியாமல் ஊற்றிட்டான்னு சொல்லி விட்டுட்டேன். மறுநாள் வந்து பார்த்தா ஃபுல்லாக செடி ஃபுல்லாக மொக்கு வச்சுருந்துச்சு. அப்புறம் என்னன்னு யோசித்து பார்த்தா இவ அந்த ஃபிஷ் ஊற்றின தண்ணி தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதுலேருந்து தெரியும் எனக்கு இந்த செடிக்கு வந்து நான்வெஜ்னால் ரொம்ப பிடிக்குது, ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இதுக்கு பேர் வந்து மீனா அப்படின்னு வச்சுட்டேன். அதுலேருந்து நாங்கள் எப்போ ஃபிஷ் வாங்கினாலும் அந்த ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி அலசிட்டு அதை வந்து இதோடைய வேர் பகுதியில் ஊற்றிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேருந்து நல்லா இப்போ வந்து ஃப்ளவர் ஒரு நாளைக்கு 6 ரோஸ் 7 ரோஸ் அந்த மாதிரி பூக்குது. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கும் வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.